ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் தான். அது எங்கே நிற்கிறோம்னு சொல்லி வருஷ கடைசியில் வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வருட இறுதி நாளில் வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், நான் வார வார்ச்சி நாளைக்கு வந்து புது வருஷம் தொடங்க போகுது. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் முதல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், புது வருஷத்துக்கு நாளைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு என்னென்ன செய்ய போகிறோம், ஸோ என்னன்னு சொல்கிறது, சின்ன பிள்ளைகள உடுப்பெல்லாம் எங்களை கடையில் இல்லை. அதனால் வந்து அஸ்மிக்கு வந்து வெளிக்கடையில் போய் உடுப்பு எடுத்துகிட்டு வருவேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன் எனக்கு எல்லாமே வந்து இங்கே உடுப்பு இருக்குது. அப்போ நாங்கள் இதுலேயே வந்து எடுத்து போட்டுக்கொள்வோம். இந்த முறை வந்து பெரிய அளவில் என்னன்னு சொல்கிறது, போன முறை வந்து விசேஷமாக எல்லாருக்கும் உடுப்பு எல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாமே செஞ்சோம். ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு அந்த டைமுகள் அந்த இதுகள் வந்து இல்லாமல் போயிட்டு, நேரங்கள் எல்லாமே காணாம போயிட்டு. அதனால வந்து ஏன்னு சொல்லி பாரு, உங்களுக்கு தெரியும், இந்த கடைக்குள்ளே வந்ததுல இருந்து கொஞ்சம் எங்களுக்கு டைம் பிரச்சனை, மற்ற வந்து வேலை தை அதே மட்டும் இல்லாமல் தையலுக்குள்ளேயும் வந்தோன்னே வந்து வேலை நேரங்கள் எல்லாம் இல்லாமல் போனதால வந்து எங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் இப்போ வந்து பெரிய அளவில் கிடைக்கிறது இல்லை. இல்லாட்டி உண்மையாக நினைக்கிறது வருஷத்துக்கு முதல் நாள் பலகாரம் சுடணும், அது செய்யணும், இது செய்யணும் எல்லாம் செஞ்சு வருஷத்தை ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக கொண்டாட மாட்டேன். வருஷத்தண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து எல்லாரும் வந்து என்ன செய்வாங்கன்னா புது உடுப்பு எடுப்பாங்க. அப்போ எங்களோட கடை தான் வருவாங்க. கடையில் வந்து நாங்கள் தான் நிற்கணும், உடுப்புகள் கொடுக்கணும். அதனால பெரிய ஒரு வேலை. இன்றைக்கு வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் பன்னெண்டு மணி ஆயிரும். நாங்கள் கடையிலேருந்து வீட்டை போய் பன்னெண்டு மணி ஆயிரும். அதனால வந்து எங்களுக்கு டைமுகள் இப்போ வந்து கொஞ்சம் கிடைக்கிற கஷ்டமே சொன்னால், எங்களோட வயசு வந்து இப்போ தான் கொஞ்சம் உழைக்கிற வயசுன்றபடியாக உழைச்சி கொண்டு போகணுன்றபடியாக அதுகள் அதுகளை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டு நாங்கள் வந்து எங்களோட வேலையை பார்த்து கொண்டு போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்துல சொல்லணும்னு போனால் இந்த வருஷ சில பேருக்கு வந்து எப்படி அமைஞ்ச உங்களை உங்களுக்கு எப்படி அமைஞ்சான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த வருஷம் வந்து உண்மையாக இத்தனை இருபத்தேழு வருஷத்துக்கு வந்து இந்த வருஷம் ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷலான வருஷம்னு சொல்லுவார். என்ன சொல்றீங்க சுரேசன்?
ஆ ஆ.
உங்களுக்கு உண்மையாத்தான் என்னன்னு சொன்னா அவ்வளவு என்னன்னு சொல்றேன், நாங்க நினைத்தது அவ்வளவுமே வந்து ஆஹ் நடந்த ஒரு வருஷம்னு சொன்னா இந்த வருஷம் தான். அதுவும் நல்ல ஒரு விஷயங்கள் என்ன சொல்றாங்க, கடை திறந்தா இருக்கட்டும், அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா எங்கால கடையை கடையில வச்சே பின்னுக்கு ஒரு tailoring ஷாப் ஓபன் பண்ணதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை விட ஆஹ் இந்த வருஷ தொடக்கத்துல சொல்லி கொண்டு போவோம் மிஸ் வேசன், புது வருஷம் தொடங்கி இந்த இந்த வருஷத்துல புது வருஷம் தொடங்கினதுக்கு வருஷத்தண்டே நாங்க வந்து ஃபேமிலி எல்லாருக்குமே உடுப்படுத்து கொடுத்து எல்லாரும் வந்து பெரிய ஒரு சிறப்பான அளவுல வந்து இந்த வருஷத்தை வந்து நாங்க கொண்டாடினாங்க. அப்படியே அங்கால போய் பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷன் பிறந்த நாள், அது மட்டும் இல்லாம அங்கால அப்படியே அஸ்மின்ற பிறந்த நாள், அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, ஒரு தையல்ன்ற ஒரு இது வந்து பழகணும். உங்களுக்கு தெரியும் தையல்ல ஒரு பெரிய ஒரு லெவல்ல வந்து நான் சாதிக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு கனவு ஒன்று இருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஷர்ட் பிக்கர் எடுக்கணும். தையல் தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு இடத்துல பழகி ஒரு ஷர்ட் பிக்கர் எடுக்கணும்ன்றதுக்காக வந்து ஒரு இடத்துல பழகி அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்கேயுமே ஒரு வித்தியாசமான முறையில அவங்க வந்து எங்கட இந்த தையல் டீச்சர் வந்து ஒரு போட்டி ஒன்று வச்சு அது பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு ஒன்று நடத்தி அந்த நிகழ்வுல நான் போய் பங்கு கொண்டது மட்டும் இல்லாம அந்த நிகழ்வுல வந்து ஒரு எப்படியும் ஒரு இருபது முப்பது பேர்ல வந்து முதலா முதலாவது ஒரு ப்ரைஸை வந்து தட்டி தூக்கி கொண்டு வந்த நாங்க நானும் அஸ்மி. அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த வீடியோ நீங்க உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ ஒரு எமோஷனல், அதாவது வந்து ஒரு ஃபீலிங்கா இருந்த அந்த விஷயங்களை பார்த்துருப்பீங்க. வெண்டது வெண்ட இடத்துல வந்து அந்த படத்துல பாக்குற மாதிரியே எல்லாமே இருந்தது. என்ன சொல்றது, அந்த தருணத்தை முதலாவது யாருன்றதை வந்து அறிவிக்கு மட்டும் வந்து எங்களுக்கு ஒரு ஏக்கம் ஏக்கமா இருந்து அது முதலாவது நீங்க தான் சொல்லி அந்த மெடல் அந்த ப்ரைஸ் எல்லாமே வாங்கி கொண்டு வந்த எல்லாமே வந்து என்னன்னு சொல்றது அந்த வருஷத்துல அது அது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். அதுக்கு பிறகு வந்து அதுக்கு முதல் வந்து எங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் இந்த கடை, எங்களுடைய சொந்த கடைன்னு சொல்லலாம். சொந்த கடைன்னு சொன்னா எங்களோட எஸ்எஸ்ஏ என்ற ஒரு பேரோட வந்து நாங்க வந்து ஓபன் பண்ண பெரிய ஒரு தொழில் இது. அதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயம் இந்த வருஷத்துல நடந்திருக்கு. ஆக பெரிய விஷயம் பெரிய விஷயம்னு சொன்னா அதுதான் இது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படி எங்களை பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா என்னன்னு சொல்றோம், என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருந்த வருடம் அது. அப்படியே எங்களை பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பிறந்த நாள் என்னுடைய பிறந்த நாள்னு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காத்திருந்தது. ஆனா அதை வந்து எங்களுடைய வேலை காரணமாக வந்து நாங்க தள்ளி வச்சுக்கொண்டு உங்களுக்கு தை மாசம் அந்த ஒரு விஷயத்த வந்து நாங்க சொல்லுவோம். ஆஹ் நீங்க நான் முதல் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னா ஒரு இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுட்டு இருக்கிறோம், அதை வந்து நாங்க உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம். அந்த விஷயம் இல்லை. இது வந்து நாங்க என்ன ஒருத்தருக்குமே சொல்ல விஷயம் என்ன சார், ஒருத்தருக்குமே நாங்க வந்து இன்னும் சொல்லல. அதை வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் எனக்கும் சுபேஷன் எங்களுடைய ஃபேமிலிக்கு. அதை வந்து பத்தாம் மாசம் என்னுடைய பர்த்டே அண்டு பெருசா பெரிய ஒரு கொண்டாட என்னன்னு சொல்ற பெரிய ஒரு இதா வந்து செய்வோம் இருந்தாங்க. அதை வந்து செய்யலாம் போயிட்டு என்னன்னு சொன்னா கடை பத்தாம் மாசம் வந்து தீபாவளி, அதுக்கு பிறகு வருஷம், அதுக்கு பிறகு நத்தாரண்டபடினால எங்களுக்கு டைம் வந்து கிடைக்கல. அதை வந்து நாங்க தை மாசம் ஒரு சிறப்பா வந்து நடத்துவோம். அந்த ஒரு நிகழ்வு ஒன்று இந்த வருஷம் தான் அதுக்கு நடக்க இருந்தது. ஆனா அடுத்த வருஷம் நடக்க போகுது. அந்த ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று நடந்தது. அதுக்கு மட்டும் இல்லாம உண்மையா எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நான் வந்து நினைத்த அவ்வளவுமே வந்து நடந்த ஒரு விஷயம். நான் சொல்லாம இருக்கலாம், சில நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லாம இருக்கலாம். அது வந்து இப்போ என்ன சொல்ற வீடியோ சொல்ல இல்லாத விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாமே வந்து நான் மனசுல ஆசைப்பட்ட மாதிரி மனசுல நினைச்ச மாதிரியுமே வந்து நடந்த ஒரு வருஷம்னா இந்த வருஷம். இந்த வருஷத்தை வந்து லைஃப்ல மறக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை வந்து வாழ்க்கையில வந்து நிறைய நல்ல உள்ளங்களை சந்திச்சிருக்கேன், நிறைய உறவுகளை சந்தி அது மட்டும் இல்லாம உங்களை நிறைய பேரை வந்து நான் வந்து என்ன சொல்றது நல்ல உறவுகளை வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம பர்சனலாகவும் சரி நிறைய உறவுகள் நல்ல உள்ளங்கள் என்னோட வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் சரி அதே மாதிரி சொந்தங்கள் மாதிரி சொந்தத்துக்கு மேலா வந்து இப்ப வரைக்குமே வந்து இருக்கிறாங்க இந்த வருஷத்துல தான். அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஓகே, இதை விட்டுட்டு சுபேஷனை நாங்க கேட்போம். இன்னும் சுபேஷனுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், என்னென்னு கேட்போம்.
அந்த ஒரு வருஷம் உங்களுக்குமே வந்து இந்த வருஷம் எப்படி அமைஞ்சதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நாங்கள் அடுத்த வருஷத்தை வந்து தொடங்கத்தானே வேணும். அப்போ அடுத்த வருஷத்துக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஷாப்பிங் பண்ணணும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நைட் டைம் ஆகிட்டா நான் மதியம் வந்து சாப்பிடல. என்ன காரணம்னா உடுப்பு தச்சு கொண்டு வந்தாங்க, அதனால வந்து சாப்பிடல. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சுமேஷன் சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே கடையில் மாமி நிற்கிறா, அவங்கள்ட்ட எங்கே இந்த வருஷம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி அதே மாதிரி சுமேஷன்ட்ட கேட்பேன், அஸ்மிட்ட கேட்பேன். எல்லா டைமே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய என்னன்னு சொல்லி இதாக சொல்ல மாட்டேன், நல்ல ஒரு விஷயங்கள் நடந்த நாள் வருஷம் சொன்னா இதான் பெரிய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தது இந்த வருஷம் தான். உண்மையா கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாம வார வருஷம் இதே மாதிரி நிறைய பிளான்கள் வச்சிருக்கிறோம். நான் இந்த வருஷம் வந்து நாங்க நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னா அதுக்கு காரணம் இருக்கு. என்னன்னு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து எங்களுடைய முயற்சியை வந்து கொடுத்து எவ்வளவு கொடுக்கலுமோ அவ்வளவுக்கு கொடுத்து தான் இந்த வருஷத்தை வந்து நாங்கள் நல்ல வருஷமா ஆக்கி இருக்கிறோம். சும்மா முயற்சி இல்லாம சும்மா வீட்டுல இருந்து கொண்டு அப்படி இருந்தா எங்களை வருஷம் இந்த வருஷம்னு சொல்றேன் ஒரு இதாக தான் போயிருக்கும். ஆனா எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு முயற்சி செஞ்சு எங்களால் என்ன முடியுமோ அதை தேடி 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 செஞ்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதையும் விட இந்த வருஷத்தையும் விட அடுத்த வருஷம் வேற லெவல்ல அமையணும், அமைய வைப்போம். நானும் சுபேஷன் எங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து வேற லெவல்ல அமைய வைக்க போறோம்னு சொல்லுவேன். இந்த தை மாசமே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து காத்திருக்குது. அதை வந்து நாங்கள் தை மாசம் உங்களுக்கு வந்து கட்டாயமா வந்து கண்டிப்பா வந்து கொண்டு வரோம் அந்த விஷயங்களை வந்து. ஓகே, வாங்க போய் வந்து சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மிச்சத்தை தொடருவோம்.
என்ன சாப்பாடு சஜி?
இது வந்து இப்போ டொல்ஃபின் கட்டியிருக்கிறேன். டொல்ஃபின்
டால்பின் இல்ல, வெறும் ரட்டி.
டொல்ஃபின் சிக்கன் பீஸ் போட்டு
சிக்கன் குருமா நான் முதலே சாப்பிட்டேன்.
சரி, அஸ்மிதாவை கேட்போம். அஸ்மிதா, உங்களுக்கு இந்த வருஷம் என்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு அஸ்மிதா?
எது என்ன நல்லா
படிக்கிறது.
படிக்கிறதா? வேற என்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு
என்ன நடந்தது?
ஓன் பாக்குறான்
ஆ, நான் நினைச்சேன் நான் சொல்லுவோம் போன் பார்க்குறது.
அஸ்மி? இல்லை, அதை விட உங்களுக்கு இப்போ வேற ஏதையும் நல்ல விஷயம் நடந்திருக்கலாம் தானே?
என்ன கிளாஸ் போறீங்க?
ஜூசி மேக்ஸ்.
ஹாட்ஸ்பாட் கல்லூரி.
ம் இந்த வருஷம் அஸ்மி அஸ்மின நல்லா நான் சொல்றேன், அஸ்மி படிச்சிருக்கிறா சரியா? என்ன அஸ்மி தனக்கு தெரிஞ்ச அளவுல படிச்சிருக்கா. மற்ற வந்து ஜூசி மேக்ஸ் போயிருக்கிறா. அதுலேயும் இவ்வளவு நாள் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜூசி மிக்சர் வந்து உம் நாங்க போனா தான் எங்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு அறிவு வருமேன்னு சொன்னா அந்த உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்ப பாத்துருப்பீங்க மனதால கூட்டுறது கழிக்கிறது. அது வந்து எங்களுக்குமே வந்து இவ்வளவு இவ்வளவு நாளைக்கு அந்த கணக்கு பிள்ளைங்க இல்லை. அஸ்மி போய் படிப்பா எல்லாம் வருவாங்களுக்கு தான். அன்னைக்கு தான் அஸ்மி தான் வந்து என்னன்னு சொன்னா எனக்கும் சுபேசனுக்கும் பழக்கி விட்டு இப்ப எங்களுக்கும் ஜூசி மேக்ஸ் தெரியும். ஏன்னா அஸ்மி தான். அப்ப அந்த அளவுக்கு அஸ்மி வந்து தன என்ன எங்களுக்கு சொல்லி தர அளவுக்கு வந்து அஸ்மி அந்த ஜூசி மேக்ஸ்ல வந்து நல்லா படிச்சு ஒரு திறமையான ஒரு ஆளா வந்திருக்கிறா. ஒரு வருங்காலத்துல அஸ்மியும் வெளிநாடுகள் போற சான்ஸ் இருக்குன்னு அஸ்மி படிச்சு நல்லா படிச்சு இங்க வாங்க. தலையாட்டிட்டு இருந்தா சரி சரி வராது.
பட்டாசு கொடுத்து போறோம். ஜாலி நான் சீர் நான் கொடுத்து போறேன்.
ஓகே, நல்லா அடுத்த வருஷத்துல நல்லா அஸ்மி இதையும் விட நல்லா படிக்கணும், எல்லாத்துலயும் திறமையா வரணும். ஓகே,
இன்றைக்கு எங்களோட ஜூஸ் மேக்ஸ் டீச்சருக்கு பர்த்டே.
ஆ சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா இவ்வளோ நேரம் எனக்கு நடந்த நல்ல விஷயங்களை சொன்னா, இப்போ சுரேசனுக்கு என்ன நல்ல விஷயம் நடந்தேன்னு சொல்லி கேட்போம். என்ன சுரேசன் சொல்லுங்க, என்ன நல்ல விஷயம்? என்ன நல்ல விஷயம்? இந்த வ- என்ன வருஷம் முப்பத்தொராம் தேதி கொஞ்சம் பெம்பலாவும் மற்ற எங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களோடையும் வந்து ஒரு நேர்காணலாக முடிக்க வந்தாங்க.
என்ன எங்களுக்கு நல்ல விஷயம் நடந்ததுன்னா இந்த வருஷம் முதலாவது வந்து பெரிய விஷயமே இந்த கடை ஓப்பன் பண்ணது.
ஆ, ஆ.
ஆ
உண்மையா வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். எல்லாருக்குமே வந்து ஒரு சொந்த தொழில்ன்றது வந்து ஒரு முக்கியமானது ஒன்றும் கூட. அதை விட வந்து அஹ், என்னன்னு சொல்றது, அது ஒரு கனவு. ஒரு நாங்க நினைச்ச சொந்த தொழிலை வந்து நாங்க செய்யணும் என்ற வந்து அஹ், பெரிய ஒரு கனவு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட ஊர்ல என்ன எங்கட ஊர்லயே வந்து செய்யறன்ற ஒரு
ம் எங்கள் சொந்த ஊர்லேயே வந்து அந்த கடையை திறந்து திறந்தது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த வருஷம்.
நல்ல விஷயம்.
அதை விட நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. என்னென்ன விஷயம் வந்து <laughs> ஞாபகம் வருதில்லை.
எனக்கு நான் நான் எனக்கு உண்மையா நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. சுபேசனுக்கு என்னென்னு தெரியாம இருக்கிறேன். சுபேசனுக்கு ஒரு நல்ல விஷயம், பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்தது, அது எனக்கு தெரியும். அவர் ஞாபகப்படுத்தி சொல்லட்டும் பிறகு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எனக்கு என் என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஆஹ் எங்களை பார்த்த ஒரு ஆட்கள் வந்து கெட்டு போகாம எங்களை பார்த்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்யறதுன்றது ஒரு பெரிய வி- ஒரு விஷயம். என்னைய வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அக்கா உங்களை பார்த்து நான் வந்து இப்படி தைக்க பழகினான், நான் வந்து இப்படி தச்சிருக்கிறேன், மற்ற வந்து தச்சு போட்டிருக்கிறாங்க எனக்கு உங்களோட வீடியோவை பார்த்து தான் நான் வந்து தச்சு நான் சஜின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. மற்ற வந்து என்ன என்ன என்னன்னு சொல்றேன், அஹ் நீங்க ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் அக்கான்னு சொல்லி அதே பெரிய ஒரு விஷயம் பக்கத்துல இருந்து சிரிப்பேன். ஆனா உண்மையா வந்து அதெல்லாம் வந்து ஒரு என்னன்னு சொல்றேன், என்னைய பார்த்து அஹ் ஒரு மோட்டிவேஷன்ன்ற பெரிய பெரிய ஒரு விஷயம் தான். ஒரு ஆளை பார்த்து இப்படி செய்யணும் அந்த மாதிரி. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா நானுமே வந்து இந்த நிலைமைக்கு வாரத்துக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல சுபேஷனும் இருக்கும். நானும் வந்து கூடுதலா வந்து அஹ் இந்த என்னன்னு சொல்றது, இப்ப டிக்டாக் வீடியோ சரி, எந்த வீடியோக்குள்ள போனாலும் அதுக்குள்ள வந்து நான் ஃபேவரட் பண்ணி வச்சிருக்கிறேன், லைக் பண்ணி வச்சிருக்கிறேன், ரீபோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற விஷயம் எல்லாமே வந்து ஒரு மோட்டிவேஷனா தான் இருக்கும். கூடுதலா வந்து ஒரு மோட்டிவேஷனா பார்க்க வந்து எங்களுக்கு அதே மாதிரி இருக்கணும்ன்ற ஒரு ஆசை வரும். மற்ற வந்து இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிறார்களுக்கு கூடுதலான பேருக்கு தெரியும், என்னுடைய ஸ்டேட்டஸ் தெரியும். என்ன சொல்ற, ஒரு மோட்டிவேஷனாவே வந்து எல்லாமே போட்டு கொண்டிருப்பேன். கட்டாயம் வந்து ஒரு தொழில் செய்யறோமோ என்ன செய்யறோமோன்னு சொன்னாலும் ஒரு ஆளை பார்த்து, ஒரு நல்ல ஒரு ஆளை பார்த்து நாங்க வந்து இப்படி நாங்களும் ஆகணும், இதே மாதிரி இதே மாதிரி ஆகணும், இல்லை இதை விட பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி எங்களுக்குள்ள நாங்களே ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டிருந்தா தான் அப்படி ஒரு நிலைமைக்கு வந்து நாங்க வந்து வரலாம். இப்ப இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா வார வருஷம் நிறைய பிளான்கள் இருக்கு. என்ன சேசன், பெரிய பெரிய பிளான்கள் இருக்கு.
ம்
அந்த பிளான்களையும் வந்து நாங்க வந்து என்னன்னு சொல்றது, ம- என்ன இன்னொரு விஷயம், அஹ் சும்மா சோம்பேறித்தனமா இருந்து மற்ற வந்து எங்களால முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருந்தா வந்து செய்யவே இயலாது. அதுக்கான இப்ப நாங்க இந்த அளத்துக்கு வந்து வந்திருக்கிறோம்னு சொல்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து போட்ட உழைப்பு உழைப்பைத்தான் சொல்லணும். அங்கே போய் இங்கே போய் அங்கே அதை செஞ்சு இதை செஞ்சு இந்த உடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிக்க எங்களுக்கு வந்து இதை பற்றின ஒரு அனுபவமே இல்லை. என்ன சொல்கிறீங்க?
ம்.
அவர் கதைக்க மாட்டார், சும்மா இப்படி தான் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக ஒரு அனுபவமே இல்லை இந்த தொழிலை வந்து தொடங்குறதுக்கு. மற்ற வந்து அனுபவம் அனுபவப்பட்டாக்களை வந்து இந்த தொழிலில் இருந்தாக்களை வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்களுமே வந்து எங்களுக்கு பெரிய அளவில் இதை வந்து ஹெல்ப் வந்து செய்யலை. என்ன சொல்கிறீங்க சார்?
ம்.
இந்த கடையை நடத்தினாக்களை வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி செய்யறது, எங்கே போய் உடுப்படுக்கிறது, என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நாங்கள் வந்து இங்கே கேட்டிருந்தாங்க.
கேட்டிருந்தாங்க.
அவங்க சொல்லி ஆனால் தெரியாத நிறைய உறவுகள் வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருந்தாங்க. மற்ற வந்து எங்களுக்கு பழகினாக்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, இது இப்படி செய்யுங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கு வந்து தெரிஞ்ச பழக்கமான ஆக்கள் வந்து இந்த தொழிலில் இருந்தாக்கள் வந்து பெரிய அளவில் வந்து ஹெல்ப் செய்யலை. ஆனால் நாங்களாக போய் தேடி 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 ஒவ்வொரு இதையுமே வந்து நாங்களாக தான் போய் எங்கே நம்ம வந்து ஃபோனில் பார்த்தாலும் சரி, இல்லை என்னத்தில் பார்த்தாலும் சரி, நாங்களாக தேடி போய் எல்லாம் பார்த்து தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு வருஷம் வார மூணாம் மாதம் வந்தால் ஒரு வருஷமாக போகுது ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மட்டும் இல்லை, என்ன எனக்கு என்ன பொறுத்தளவில் எனக்கு என்ன விஷயம்னு சொன்னால் நான் வந்து இன்னுமே இது மட்டும் இல்லை, இன்னுமே வந்து நாங்கள் வந்து இந்த க srilanka வில் இருக்கிறாக்களுக்கு தெரியும், என்னதான் ஒரு பெரிய ஒரு தொழில் இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வேலை செய்யாமல் இந்த இந்த காலத்தில் வந்து நடத்தவே இயலாது. இப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து வேறு தொழில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேசன் இப்போ கடையை நடத்தி கொண்டு சில நிறைய பேருக்கு சுவேசன் என்ன வேலைன்னு தெரியும். என்ன சுவேசன்னா என்ன தொழில் செய்கிற கேட்குறீங்க?
இந்த கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன்.
சுவேசன்னா என்ன சுவேசனா என்ன வேலை, என்ன கூடுதலாக அந்த கொழும்பு போன வீடியோவுக்கு தான் அந்த கேட்டிருந்தேன், சுவேசனா என்ன வேலை செய்யறக்கா அப்படின்னு. கடை நடத்துறது சுவேசன், அதாவது வந்து சுவேசன் தான் எல்லாமே பொறுப்பு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அங்கால தைக்கிறோம் நாங்கள். அப்போ இப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொண்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து எங்களுடைய வாழ்க்கையில தரத்தை வந்து உயர்த்தணுன்றதுக்காக வந்து உயர்த்தோணும். மற்ற வந்து எங்களுக்குன்ற ஒரு என்னன்னு சொல்றது ஃபேஷன்னு சொல்லுவாங்க தானே, அப்படி ஒரு இது இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து செய்ய போ இருக்கிறோம். கட்டாயம் செய்வோம், வார வருஷம் செய்வோம். என்ன செய்வோம் அந்த பிளானை வந்து எல்லாட்ட சப்போர்ட்டோடையும் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு இப்படி ஒரு சப்போர்ட்டை தரபடியாக தான் நான் வந்து இப்போ வந்து இயங்கி கொண்டிருக்கோம். யூடியூப்ல சரி, மற்ற வந்து என்னுடைய யூடியூப்ல பார்த்து நிறைய பேர் கூடுதலாக இங்கே இருக்கிறாக்கள் வந்து சீசன் டைமுக்கு தான் உடுப்படிப்பீங்க. மற்றபடி உடுப்படுத்திட்டு வந்து வீடியோ போட்டால் வீடியோ மூலமாக தான் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அதுவுமே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட். இதே சப்போர்ட்டை வந்து இந்த வருஷம் மட்டும் இல்லை, நீங்கள் எனக்கு எந்த வருஷமுமே நீங்கள் தங்கி தந்து கொண்டு இருக்கணும். என்ன செய்ய சார்?
ம்.
பிறகு வேற சொல்லுங்க.
வேறு என்ன, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நாளை தான் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இப்போ இன்றைக்கு நைட் தானே போடுவீங்க வீடியோ?
ஓ அதான் நானும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நீங்களுமே வந்து ஒவ்வொருத்தருமே வந்து உங்களுக்கு நான் நெடுகால் சொல்றதா தான் என்னைய மாதிரி ஆகணும், உங்களை மாதிரி இப்படி செய்யணும் அக்கா, அங்கே போ எனக்கு விருப்பம். ஆனால் சில பேர் என்ன சொன்னால் வீட்டில் அங்கே அதை செய்ய விடுறாங்க, இல்லை இதை செய்ய விடுறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன வருமோ வந்து அதை வந்து கூடுதலாக என்ன சொல்றது, இப்போ படித்த ஆட்களுக்கு மட்டும்தான் வேலை இல்லை. நான் சொல்ற மாதிரி படிக்காத ஆட்கள் தான் கூடுதலான ஆட்கள். முதலாளி முதலாளியில இருக்கிற வந்து படிக்காத. என்ன சொல்றீங்க நீங்க?
கூடுதலாக அப்படி தான் இருக்கிறாங்க.
உண்மையா வந்து படிக்காதாக்கள் தான் அதுக்கிட்ட
நாங்கள் போன கடையில் பாருங்க, எல்லா இடத்தையுமே இப்படித்தான் இருக்கிறாங்க.
எல்லாருமே இல்லை, நாங்க கூடுதலா சந்திச்ச ஆட்கள் எல்லாருமே அப்படித்தான்.
ம்.
அதுக்காண்டு படிப்பு முக்கியம் இல்லை, படிச்சா பெரிய தொழில் செய்யலாம் தான். ஆனா படிக்காதாக்கள் வந்து முயற்சியால வந்து முதலாளியா இருக்கிறாங்க.
வந்து அவங்களோட முயற்சியெல்லாம் இப்படி இருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு வந்து நாங்களும் வந்து ப படிப்பு வந்து ஒரு கட்டாய தேவை, மற்ற வந்து முக்கிய மிக முக்கியமான படிப்பு. அது வராட்டி நான் சொல்றேன், அதை விட்டுட்டு வந்து செய்யுங்கன்னு சொல்லல. அது வராட்டி நீங்க வந்து உங்களுக்கு என்ன வருமோ அதை செஞ்சு நீங்க ஒரு லெவலுக்கு வரணும். என்ன முயற் உங்களோட முயற்சி உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு மேக்கப்ல ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு தையல்ல, சில பேருக்கு சமையல்ல.
ம்.
அதை வச்சு நாங்க என்னண்டு எப்படி டெவலப் பண்ணி கொண்டு போகலாமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க டெவலப் பண்ணி கொண்டு போகணும். ஓகே, உண்மையாக பெரிய ஒரு விஷயம் இந்த இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு வருஷமா அமைஞ்சு நிறைய பேரை சம்பாதிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் எங்களுக்கும் நல்லா நடந்திருக்கு. என்ன செய்வோம் சுவேசன், உடுப்பெடுக்க போவோமா இல்லாட்டி வீடியோ? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கதைச்சு கொண்டு இருக்க ஏஞ்சால மெச்சியாக்கள் வந்துட்டாங்க. மெச்சி காய் சொல்லி விடுங்க.
ஹாய்
ஹாய் அஸ்மி, காய் சொல்லிவிடுங்க.
ஹாய்.
காய் என்ன சாப்பிடுங்க? பாத்தீங்கன்னு சொன்னா மெச்சியாக்கள் வரைக்கும் வந்து அஸ்மிக்கு உடுப்பு எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே இங்க பாருங்க. இப்ப நாங்க உடுப்பு எடுக்க போக மாட்டோம், ஆனா உடுப்பு எடுக்க போக இல்லை. இங்கே போகத்தான் வேணும். இங்கே ஆனா வந்து அஸ்மிக்கு உடுப்பு வந்துட்டு.
ரெண்டு உடுப்பு.
அப்ப எனக்கு எடுத்துட்டு வர இல்லையா? ஆ, ஏன் எடுக்கல?
ஓ
எனக்கு எனக்கு என்ன எடுக்கல? எடுத்துட மாட்டீங்களா? ஏன்? ஆ ஆ சரி, ஓகே
மது அண்டை
ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புது வருட ஷாப்பிங் செய்கிறாங்க எல்லாரும். எங்களோட கடையில் வந்து சின்ன பிள்ளைகளோட உடுப்பு இல்லையண்டு எல்லாருமே வந்து ஒரு ஹாயன்னு சொல்லிவிடுங்க. வீணா ஷியானா ஹாயன்னு சொல்லிடுங்க.
தெரியும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பு சின்னாக்களோட உடுப்பு இல்லையண்டு நாங்கள் வேறு கடை போகிறோம். அஸ்மி சைக்கிள் வருது, இஞ்சால வாங்க. என்ன அஸ்மி, என்ன எந்த சட்டையா காட்டுங்க?
இந்த இந்த சட்டையை அடிச்சுட்டு வாங்கிட்டு இந்த சட்டை
இந்த பொம்மை வச்ச சட்டையா? ஆர் அச்சு?
கொழும்புல கொழும்புல
ஆ, நிசாந்த மாமா அச்சுக்கா வாங்கி கொடுக்க போறீங்களா? போய்க்க வாங்கிட்டு போவோம்.
எப்ப போற?
சேசன் ஒளி வாங்க, பிளாங்கெட் இருக்கு பார்த்தேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உடுப்பு எடுக்க வந்து நாங்கள் யாரா இருக்கோன்னு சொன்னால் அம்மாக்கு, அப்பாவுக்கு, மாமுக்கு, மாமாக்கு, மற்றது மச்சாளுக்கு, மற்றது வித்திக்கு, மெஸ்ஸிக்கு, இவ்வளோ பேருக்கும் எடுத்து கொடுப்பேன். ஓகே, என்னடா போன கிறிஸ்மஸுக்கு ஒருத்தருக்கும் எடுத்து கொடுக்கல. போன கிறிஸ்மஸுக்கு வந்து ஒருத்தருக்கும் எடுத்து, கிறிஸ்மஸ் இல்லை தீபாவளிக்கு ஒருத்தருக்கும் எடுத்து கொடுக்கல. இவன் செல்லாக்காடை பிள்ளைகளுக்கு மட்டும் தான் எடுத்து கொடுத்தா. அப்போ இந்த முறை எடுத்து கொடுக்காதாக்கள் எல்லாருக்கும் எடுத்து கொடுப்போம். ஆமாம், சும்மா வேணாம் வேணாம், இப்போ சும்மா சாஞ்சது. ஓகே, பார்த்தீங்கன்னா அஸ்மிக்கு தான் நாங்கள் உடுப்படுத்த வந்திருக்கிறோம்.
சின்ன சின்ன என்ன
இது சின்ன
என்ன அதை கொடுங்க, அதை கொடுங்கண்ணே.
சின்ன என்ன அப்படி தரையா உள்ளது.
மாடல் நல்ல வடிவானா தாங்க பார்த்து.
இதான் மாதிரி அந்த பூனைக்குட்டி
இதில் பெருசு தருவா, பெரிய சைஸ் தருவா.
ம்
அந்த பிங்கில பெருசு தரேன்.
ஆ இல்லை வேணாம் வேணாம்.
இந்த
இல்லை
அது தானே அது செட்டி தம்பி போட
ஆ ஆ
ஆமா, எனக்கும் தாங்க,
என்ன?
கடையில வந்து இப்படிதான் கவனிக்கிறாங்க.
எனக்கு தாங்க.
நான் கவனிக்கிறாங்க, பாத்தீங்களா எப்படி கவனிக்கிறாங்க?
கண்ணாடி மீன் பக்கத்தில் அது வெட்டி போட்டுருந்த பூனை
அம்மா கொஞ்சம் தள்ளுங்க. அம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா.
காட்டுறீங்க
அம்மா அம்மா அம்மா
முதலாளி அம்மா கவனிச்சாட்டேனே.
நீங்க முதலாளி அம்மா என்ன கவனிக்க போறதா இருங்க நீங்க.
கொஞ்சம் தள்ளுங்களேன். அம்மா கொஞ்சம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்னைக்கு வருஷ கடைசி ரெண்டு போய் ஷாப்பிங் எல்லாம் செய்துட்டு மற்ற வந்து எங்களுக்கு உள்ள உடுப்படுத்துட்டு மற்ற மாமாக்கு மாமிக்கு எங்களோட அம்மாக்கு அப்பாக்களுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்.
முடியெல்லாம் முடியும்.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வருஷ கடைசியில் நிறைய அனுபவங்களையும் நிறைய நல்லதுகளையும் நிறைய விஷயங்களையும் கற்றுக்கொண்டு நல்லபடியா நல்லபடியாக வந்து இந்த வருஷம் முடிய போகுது. நம்ம எவ்வளோ நேரம் இருக்கு சேசன்? என்ன மரமத்தியாலம் இருக்கு, பன்னெண்டரை. இந்த மரமத்தியாலம் இருக்கு. இந்த வருஷம் உண்மையாக நல்ல ஒரு அனுபவத்தோடையும் நல்ல ஒரு வருஷமாகவும் எங்களுக்கு நிறைய நன்மைகள் நடந்த வருஷமாகவும் அமைஞ்சிருக்குது. உண்மையாக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு நன்றி சொல்றதோட நாங்களும் நான் சொன்ன மாதிரி நிறைய முயற்சி செய்தாதான் வந்து நாங்கள் நினைச்ச வந்து அடையலாம். அதே மாதிரி நீங்களுமே வந்து வார வருஷம் இப்போ இவ்வளோ நாளும் சும்மா இருந்தார்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் வார வருஷம் நீங்கள் என்ன கனவு கண்டீங்களோ அதை வந்து நிறைவேற்றணும் என்று சொல்லி முயற்சியா நின்று அதுக்கு எவ்வளவு நூறு வீதத்துக்கு இருநூறு வீதம் வந்து உங்களுடைய இதை என்ன சொல்றது உங்களுடைய வேலையை வந்து செய்தாதான் வந்து நீங்க நினைச்ச வந்து அடையலாம். அதே மாதிரி இந்த இந்த வருஷம் நல்லா நடக்கிறதுக்கு துணையா இருந்த அனைத்து உறவுகளுக்குமே வந்து நன்றி, கடவுளுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, எனக்கு சப்போர்ட்டாக இருந்த சுபேஷனுக்கு நன்றி, ஆஸ்மிக்கு நன்றி, என்னுடைய ஃபேமிலி எல்லாத்துக்குமே நன்றி. ஏன்னாடா எல்லா விஷயத்துலையும் அவையிலும் வந்து கூட வந்து இருந்தபடினால தான் இதை வந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு வருஷமா அமைய அமைய வந்து செய்திருந்தோம். அதே மாதிரி வார வருஷம் இதையும் விட பெட்டரா, இதே வந்து பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு இந்த வருஷத்துல. இதையும் விட நிறைய விஷயங்கள் வந்து பிளான்ல இருக்கு. அது எல்லாமே வந்து சக்சஸ் ஆகணும் வந்துட்டு வந்து வார வருஷம் நல்லபடியா தொடங்க போறோம். உண்மைதானே?
உண்மையாக இந்த வருஷம் நல்லா அமைஞ்சது. அதுக்கு கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு சரி,
உம் எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் தர உங்களுக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு, மற்ற அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல இந்த உலக உடுப்பு தைச்ச விஷயத்த சொல்லல, நாங்க எங்களுக்கு ஃப்ராக் ஆர்டர் எல்லாம் வந்தது இந்த யூடியூப்பை பார்த்து தான் வந்து பெரிய பெரிய ஆர்டர்கள் வந்தது.
நன்றி.
காரணம் வந்து இங்க இருக்கிறார்களை விட எங்களுடைய யூடியூப் பார்த்து. அதே மாதிரி வார வருஷங்களும் வந்து நீங்க எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் தந்து உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கும் சரி என்னத்துக்குனாலும் சரி எங்களுக்கு எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க என்ன வார வருஷத்திலே. ஓகே, உண்மையா வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். வார வருஷத்தை வந்து நல்ல சந்தோஷமா ஃபன்னா வந்து தொடங்குவோம். ஓகே, இப்போ வந்து வீடியோ முடிச்சு கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்கள் சுபேஷன்.
பாய்.
பாய்.